வெல்கம் பேக் டு மை சேனல் இப்போ ஜூன் ஆறாம் தேதி வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் முடிய போகுது இப்போ எல்லாருமே வந்து கவுன்சிலிங் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணிட்டு இருப்பீங்க ஒரு சிலவங்க வந்து மேனேஜ்மெண்ட் சீட்டுக்கு போயிட்டு இருப்பீங்க ஆனா எல்லாத்துக்கும் வந்து ரொம்ப ஒரு ஆர்வம் எப்படியாவது வந்து எந்த வருஷத்துக்கு இல்லாம வந்து இந்த வருஷம் வந்து இன்ஜினியரிங்கான அட்மிஷனுக்கான கிரேஸ் வந்து அதிகமாகிருக்கு ஸோ இது நல்ல ஒரு சைன் இப்போ எல்லாருமே வந்து கவுன்சிலிங் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்றீங்க ஒரு சிலவங்க வந்து மேனேஜ்மெண்ட் சீட்டை நோக்கி போறீங்க இது எல்லாமே இருக்கு நல்ல விஷயம் பட் அதே நேரத்துல இன்னொரு பெரிய ஒரு இடத்துல வந்து ஒரு தவறு நடக்கிற மாதிரி வந்து இருக்கு நான் ஒரு வீடியோ வந்து போஸ்ட் பண்ணிருந்தேன் அந்த வீடியோ வந்து மாணவர்களை குறிவைக்கும் போலி தொண்டு நிறுவனங்கள் என்னது மாணவர்களை குறிவைக்கும் போலி தொண்டு நிறுவனங்கள் சொல்லி வந்து நான் பேசியிருந்தேன் அது நான் பேசினது வந்து நிறைய ஃபோன் கால்ஸு ஸ்டூடெண்ட்ஸே எல்லாமே பேசி சார் இந்த மாதிரி டெஸ்ட்ல வந்து கூப்பிட்டு வந்து சர்டிஃபிகேட் கேட்குறாங்க ஒரிஜினல் கேட்குறாங்க ஆதார் வந்து கொடுக்க சொல்கிறாங்க நாங்களே வந்து உங்களுக்கு எல்லா எல்லாரும் விரும்புறோம் இந்த சென்னை கோயம்புத்தூர் காலேஜ் எல்லாம் நீங்கள் ஃபீஸே எல்லாமே சேர்த்து விடறோம்னு சொல்லி அவங்க வந்து நம்மகிட்ட சர்டிஃபிகேட்ஸ் கேட்குறாங்க சான் சொல்லி நிறைய இது பண்ணியிருந்தாங்க நான் வந்து அந்த வீடியோலேயே வந்து லைவா வந்து ஒரு ஸ்டூடெண்ட்ஸ் பேசுனாங்க அதெல்லாம் சொல்லியிருந்தேன் பட் அதுக்கப்புறம் வந்து டெய்லி வந்து எனக்கு ஒரு ரெண்டு இல்லாட்டா மூணு ஃபோன் கால்ஸ் வந்து சார் இந்த மாதிரி ட்ரஸ்ட்லேருந்து கேக்குறாங்க சார் எல்லாமே அவங்களே வந்து ஃபீஸ் கட்டிடிறேன்னு சொல்கிறாங்களா சார் நீங்கள் வந்து ஒரு வீடியோவில் இப்படி சொல்லியிருக்கீங்க பட் வந்து அவங்க வந்து நாங்கள் எல்லாமே பார்த்துக்குறோம் எங்களை நம்பி கொடுங்க அந்த மாதிரி கேட்குறாங்க கேட்கறாங்கன்னு சொல்லி டெய்லி ஒரு ரெண்டு இல்லாட்டா மூணு ஃபோன்ஸ் வரும் நான் அவங்களுக்குலாம் என்ன சொல்கிறதா அதான் சார் நான் வந்து ஏற்கனவே ஒரு காலேஜில் வந்து நம்ம ஒர்க் பண்ணனால நம்மளுக்கு வந்து எது நல்லது எல்லது கெட்டதெல்லாம் தெரியும் இந்த மாதிரி வந்து உங்களுடைய பொருளாதார நிலைமைக்கு எனக்கு தெரியுது பட் வந்து அவங்க கண்டிப்பா வந்து அவங்க ஒரு காலேஜில் சேர்த்து விடுவாங்க சேர்த்து மாட்டாங்கன்னு சொல்லலாம் அவங்க காலேஜில் சேர்த்து விடுவாங்க அதாவது ஒரு நல்ல மார்க் எடுத்த பையன் ஒரு எக்ஸாம்பிள் ஒரு ஆவரேஜா வந்து ஒரு ஒன் பிப்டி டு ஒன் எயிட்டி கட் ஆஃப்ல இருக்க நல்ல கட் ஆஃப் பையங்களை வந்து எதுவுமே லோ காலேஜ் சொல்றாங்களே தரம் இல்லாத காலேஜ்னு சொல்றீங்களா ஆக்சுவல்ல அந்த மாதிரி காலேஜில் என்ன செய்யணும் ரன் பண்ணி ஆகணும் அந்த காலேஜ்ல போய் இந்த பையனை விரும்புற கோர்ஸே வந்து அந்த எடுக்க மாட்டாங்க அந்த காலேஜ் சேர்த்து விட்டுருவாங்க அதே ஒரே சிமிலாரிட்டி நேம் இருக்கும் ஆனா ஒரு பெரிய காலேஜ் நேம்லயே ஒரு ஒரு சின்ன காலேஜ் இருக்கும் பட் அங்க இருக்காது அங்க போய் என்ன செஞ்சிருவாங்க இந்த பையனை வந்து சேர்த்து விட்டுருவாங்க ஏன்னா ஃபர்ஸ்ட் கிராஜுவேட் இது இருக்கு மெயினா வந்து எஸ்சி எஸ்டியோட ஸ்காலர்ஷிப் வருது அந்த ஸ்காலர்ஷிப்ல வந்து எல்லாமே கொடுப்பாங்க சொல்லி என்ன செய்யறாங்க அது போய் சேர்த்து விட்டுறாங்க இதையும் நம்பி வந்து ஸ்டூடெண்ட்ஸ் மாதிரி தப்ப சொல்ல முடியும் ஏன்னா நம்மளுடைய ஃபேமிலி சிச்சுவேஷன் நம்ம படிக்கணும் ஆனா நம்ம பேரண்ட்ஸ் கிட்ட வந்து எக்கனமி இல்லை அதனால அந்த கியூரியாசிட்டியில வந்து அவங்க போய் கொடுத்துடுறாங்க அதே மாதிரி பேரண்ட்ஸும் நம்ம வந்து பெரிய லெவல்ல வரல வரல நம்மளுடைய பையன் வந்து நல்ல நிலைமைக்கு வரணும்னு சொல்லி ஒரு ஆதங்கத்துல வந்து என்ன செஞ்சாங்க போய் இந்த மாதிரி ஒரு தொண்டு நிறுவனங்கள்ல போய் கொடுத்துடுறாங்க அவங்க என்ன செய்யறாங்கன்னா ஜெனியூனா வந்து ஒரு தொண்டு நிறுவனம்னா என்னது அவங்க விருப்பப்பட்ட கல்லூரியில் விருப்பப்பட்ட பிரிவை படிக்கிறதுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படித்தானே அவங்க விருப்பப்பட்ட கல்லூரியில் விருப்பப்பட்ட பாடத்தை படிக்க வைக்கிறதுக்கு சப்போர்ட் பண்றதுதான் என்னது ஜெனியூன் தொண்டு நிறுவனங்கள் ஆனா நான் பேசுற தொண்டு நிறுவனங்கள் என்னன்னா அவங்க வந்து என்ன செய்வாங்கன்னா ஒரு செட் ஆஃப் காலேஜஸ் வச்சிருக்காங்க ஒரு இருபது இருபத்தி அஞ்சு காலேஜஸ் சார் உங்களுக்கு இந்த ஊர்ல இந்த ரெண்டு காலேஜ் இருக்கு அந்த ஊர்ல இங்க இருக்கு கோயம்புத்தூர்ல ஒரு ஏழு எட்டு காலேஜ் இருக்கு சென்னையில இந்த காலேஜ் இருக்கு சவுத்ல இந்த காலேஜ் இருக்கு இந்த காலேஜ்லாம் வந்து நீங்க எதுவுமா சூஸ் பண்ணிக்கோங்க சார் நினைச்ச குரூப் நினைச்ச இது கொடுத்துருங்க நாங்க எல்லாமே பண்ணிடுறோம்னு பட் நினைச்ச குரூப் நினைச்ச இதுன்னா என்னது ஃபர்ஸ்ட் வந்து அந்த காலேஜோட இன்ஃபிராஸ்ட்ரக்சர் சுமாரா இருக்கும் அது போக பிளேஸ்மெண்ட் பெசிலிட்டிஸ் எதுவுமே வந்து அந்த அளவுக்கு இருக்காது ஒரு பதினோரு பன்னெண்டு காலேஜ் வந்து க்ளோஸ் ஆக போறான்னு சொல்றாங்களே அந்த மாதிரி அடுத்த வருஷம் க்ளோஸுக்கு காத்து காலேஜ் அந்த மாதிரி காலேஜ்ல வந்து அட்மிஷன் வேணும் ஏன்னா போன வருஷம் அட்மிஷன் பாத்தீங்கன்னா ஒரு முப்பது அட்மிஷனா இருக்கலாம் இல்லைன்னா அறுபது அட்மிஷனா இருக்கலாம் அவ்வளவா இருக்கும் பட் இவங்களால கொண்டு போய் சேர்த்தாங்கன்னா அவங்களுக்கு என்ன ஆகும் கொஞ்சம் அட்மிஷன் கூடும் அதுக்காக வந்து அவங்க என்ன செய்யறாங்கன்னா மேனேஜ்மெண்ட்டும் சார் நீங்க வந்து வந்து நம்ம ஸ்டூடெண்ட்டு அட்மிட் பண்ணுங்க என்ன பண்றதோ அவங்க உங்களுக்கு நல்லபடியா பண்றோம் சொல்லிடுறாங்க அந்த நல்லபடியா புரிஞ்சுக்கிட்டீங்கள அதுக்காக அவங்க என்ன செய்யறாங்க அந்த தொண்டு நிறுவனங்கள் அந்த காலேஜில் போய் சேர்க்கிறாங்க சேர்த்து எந்த இன்ஃபிராஸ்ட்ரக்சர்ல ஃபேக்கல்டி இல்ல எதுவுமே இல்ல பிறகு என்ன செய்வாங்க அந்த ஸ்டூடெண்டோட லைஃப் பாருங்க நாலு வருஷம் வீணா ஒரு சில காலேஜ் என்ன செய்வாங்கன்னா முதல்ல அட்மிஷன் சேர்றவரை ஒன்னும் சொல்ல மாட்டாங்க அட்மிஷன் முடிஞ்சு அவை அட்மிஷன் போட்ட பிறகு அந்த வாங்கிட்டு போயிருவாங்களா அதுக்கப்புறம் ஒரு ஆறு மாசத்துக்கு அப்புறம் பா நீங்க வந்து ஹாஸ்டல் ஃபீஸ் வந்து ஃப்ரீலாம் கிடையாதுப்பா நீங்கள் ஹாஸ்டல் ஃபீஸ் வந்து நீங்கள் கண்டிப்பாக வந்து பே பண்ணணும் ஹாஸ்டல் ஃபீஸ் வந்து செவன்ட்டி தௌசண்ட் எயிட்டி தௌசண்ட் நீங்கள் பே பண்ணணும்னு முதல்ல ஒரு குண்டு போடுவாங்க அதுக்கப்புறம் ஏன்னா அந்த காலேஜில் வந்து இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இருக்காது ஃபேக்கல்ட்டி இருக்காது அவ்வளோ பெரிய ஃபேக்கல்ட்டி இருக்க மாட்டாங்க ஸ்டூடெண்ட்ஸோட லெவல் வந்து என்னது ஒன்று ரெண்டு அரியர் வைப்பாங்களே தம்பி நீங்கள் அரியர் வச்சுட்டீங்க ஸோ நம்ம வந்து அரியர் இல்லாத பையங்களுக்கு தான் இது கொடுப்போம் நீங்கள் அரியர் வச்சனால இந்த ஸ்கீம் வந்து உங்களுக்கு இம்ப்ளிமெண்ட் ஆகாது நீங்க பே பண்ணணும் சொல்லி என்ன செய்வாங்க அடுத்த வருஷத்திலிருந்து அந்த காலேஜஸ் மேனேஜ்மெண்ட் வந்து சுயரூபத்தை காட்டுவாங்க திருப்பி வந்து அந்த ட்ரஸ்ட் மெம்பரை வந்து அந்த ஸ்டூடெண்ட்ஸ் வர முடியுமா சோ இது எல்லாம் பார்த்து நிறைய தடவை வந்து நான் எல்லா பேரண்ட்ஸ் அண்ட் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு நான் இதான் அட்வைஸ் பண்றேன் ஆனா அன்பார்ச்சுனேட்லி என்னுடைய ஊர்லயே நான் மதுரை உங்களுக்கு எல்லாத்துக்கும் நான் சொல்லியிருக்கேன் ஐ எம் ஃப்ரம் சவுத் நான் மதுரையிலிருந்து இருக்கேன் அப்போ வந்து ஒரு ஸ்டூடெண்ட் ஒரு நிறைய ஸ்கூல்ஸ் எல்லாம் நம்மளுக்கு தெரிஞ்சனால அதுல வந்து நான் படிச்ச அலுமினி நான் ஒரு ஸ்கூல்ல இருந்து பேசிட்டு இருக்கும் போது ஒரு பையன் வந்து தயிர் தயங்கி வந்து எனக்கு நேத்து போன் பண்ணான் சார் இந்த மாதிரி வந்து உங்க வீடியோ பார்த்தேன் சார் இந்த மாதிரி அந்த வீடியோல வந்து நீங்க என்ன சொல்லியிருந்தீங்கன்னா யார்ட்டையும் நம்பி சர்டிஃபிகேட் கொடுக்காதீங்க அந்த ட்ரஸ்ட் மெம்பர் வந்து உங்க சர்டிபிகேட்லாம் குறியா இருப்பாங்க அப்படின்னு சொன்னீங்க ஆனா நீங்க சொன்ன மாதிரி இருந்துச்சு சார் நான் குடுத்துட்டேன் இப்போ நான் யோசிச்சு பார்த்தோம்னா எனக்கு ஏதோ மாதிரி இருக்கு சொன்னான் நான் ஒண்ணு சொல்ல தம்பி நாளைக்கு வந்து உங்க பேரண்ட்ஸோட போ அந்த பேரண்ட்ஸோட போன பிறகு நீ அவங்க வந்து அன்பா கேளு சார் இந்த மாதிரி வந்து நான் இன்ஜினியரிங் படிக்க விரும்பல நான் வேற மாதிரி படிக்க போறேன் ஒரு ஆர்ட்ஸ் காலேஜ் போறேன் நர்சிங் போறேன்னு அன்பா சொல்லுங்க அவங்க வந்து உனக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் கொடுக்க மாட்டாங்கப்பா கேட்டா வந்து அந்த சர்டிபிகேட் அங்க போயிருச்சு இங்க போயிருச்சுன்னு எதாவது வந்து ஒரு கதை சொல்லுவாங்க அது வரை கொஞ்சம் அமைதியா கேளுங்க ஒரு அஞ்சாறு ஃபைவ் மினிட்ஸ் ஆர் டென் மினிட்ஸ்க்கு அப்புறம் உங்க பேரண்ட்ஸ் நாலஞ்சு பேரோட போங்க கொஞ்சம் வந்து வாய்ஸ் ரைஸ் பண்ணுங்க நீ குடுக்குறீங்களா இல்ல நான் வந்து இங்க தர்ணா பண்ணுவா அப்படி இல்ல நான் கம்ப்ளைண்ட் பண்ணுவான்னு நீங்க ஒரு வாய்ஸ் ரைஸ் பண்ணுங்க அந்த வாய்ஸ் ரைஸ் பண்ணீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா வந்து அந்த ரமணா படத்துல வந்து என்ன செய்வாங்க ஒரு பாடியை வச்சுக்கிட்டு டாக்டர் இங்கே அங்கே இங்கே அங்கே போய் கடைசில வந்து அப்படி செய்வாங்கள அந்த மாதிரி ஒரு டிராமா போடுவாங்க சொன்னேன் அது அப்படியே வந்து என்ன செஞ்சாங்க அது எல்லாமே அந்த டிராமாலாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் அவங்க ஃபாதர் என்ன செஞ்சாங்களாம் ஒரு வாய்ஸ் ரைஸ் பண்ணவுன அப்படி இப்படி நாங்க அங்க கொடுத்துருக்கோம் சார் ஹெட் ஆபீஸ்க்கு போயிருச்சு அது இதுன்னு சொல்லி கடைசியில வந்து என்ன செஞ்சிட்டாங்க இவங்க கொஞ்சம் வாய்ஸ் ரைஸ் பண்ணவனே

நீங்க ஒரு கடன் நான் தான் சொன்னீங்க சார் பெரிய வார்த்தையெல்லாம் சொல்லாதீங்க எனக்கு தெரிஞ்ச எக்ஸ்பீரியன்ஸை வந்து உங்கள்கிட்ட சொல்றேன் அதனால வந்து என்னால் ஒரு பையனோட வாழ்க்கை மாறுச்சுன்னா அதே எனக்கு சந்தோஷம் சார் நான் உங்கள்கிட்ட ஒரே ஒரு எக்யூஸ் தான் கேட்டேன் சார் என்ன என்னுடைய வீடியோ பார்த்துட்டு நீங்க வந்து உங்க பையனோட லைஃப் மாறிடுச்சின்னு ரொம்ப ஃபீல் பண்ணி என்னை தெய்வத்துக்கு சமாளமெல்லாம் நீங்க பேசுங்க பெரிய வார்த்தை அதெல்லாம் சொல்லாதீங்க ஆனால் எனக்காக ஒன்னே ஒன்னு பண்ணுங்கன்னு சொன்னேன் என்ன சார் பண்ணணும்னு சார் ஒண்ணும் இல்ல நான் நாளைக்கு ஒரு வீடியோ கண்டென்ட் போட போறேன் அதுல வந்து நீங்க என்ன நடந்துச்சோ அது உண்மையை சொல்லுங்க அந்த உண்மையை சொல்லி வந்து நான் வந்து அந்த வீடியோவை வந்து ஷூட் பண்ணி மறுபடியும் ஒரு அவேர்னஸ் வீடியோவா போடுறேன்னா அவர் வந்து சார் எவ்வளவு என்ன சார் பேசணும் நான் என்ன சார் சொல்லணும் நடந்தது அப்படியே உண்மையை சொல்றேன்னு சொல்லி என் பேச கூட வந்து நீங்க காமிங்கன்னு சொன்னாரு நான் வந்து இல்ல சார் ஒரு இதுக்காக வந்து நம்ம வந்து நான் உங்க கண்டிப்பா வந்து உங்க பேஸ் வந்து ஃபேட் பண்ணிடுவேன் கவலைப்படாதீங்க இல்ல சார் என் ஃபேஸ் தெரிஞ்சாலும் பரவாயில்ல என் பேர் கூட தெரியட்டும் என்னால வந்து மறுபடியும் வந்து நிறைய மாணவர்கள் என் பையனை மாதிரி யாரும் ஏமாந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லி என்ன செஞ்சாரு ஒரு பேட்டி கொடுத்தாரு அதுக்கான பேட்டி வந்து இந்த இதுல வந்து நான் அடுத்தது வரும் புரியுதா சோ அதனால இந்த பேட்டியை வந்து நீங்க எல்லாருமே பாருங்க முடிஞ்சவரை இந்த அனுபவம் யார் யார் வந்து உங்கள் சர்டிஃபிகேட்ஸு ஏதாவது ஒரு ட்ரெஸ்ஸில் கொடுத்துருந்தீங்கன்னா முடிஞ்சவரை போய் வாங்குங்க நீங்களே வந்து கவுன்சிலிங் ரிட்டர்ன் பண்ணுங்க எல்லா கவுன்சிலும் உங்களுக்கு கிடைக்கும் நான் வந்து கொத்தனாராக இருக்கேன் என் பேர் சங்கரபாண்டி முழு பேர் வந்து என் குடும்பத்தை வந்து முதல் பட்டதாரி படிக்க படிக்க வைக்கிறது நான் கடுங்க ஒவ்வொரு காலேஜாக ஏறி இறங்கி போராட் போராடிட்டு இருந்தேன் அப்போ அவங்க கேட்குற நிதி கூட இருக்குனால ஏதாவது ஒரு தொண்டு நிறுவனத்தில் நமக்கு நிதி கொடுப்பாங்க அது நம்ம கொஞ்சம் உதவிகரமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் போய் ஒரு தொண்டு நிறுவனத்தை பார்த்தேன் அந்த தொண்டு நிறுவனம் வந்து நாங்கள் உங்களுக்கு ஐம்பது நேரம் நாங்கள் தருவோம் உங்கள் ஸ்காலர்ஷிப்பில் ஒரு முப்பது நேரம் வரும் ஆகப்போ மொத்தம் எண்பது நேரமாக வரும் உங்கள் பிசி கேட்டகரிக்கு எண்பது நேரம் வரும் நீங்கள் இதை வச்சு நீங்கள் ஈஸியாக படிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி நிறையா ஊக்கம் சொன்னாங்க இதை நம்பி நான் உள்ளே கொட்டி கொடுத்துட்டு கொடுக்கும்போது கொடுக்கறதுக்கு முன்னாடி என் மனைவி அனுப்பிச்சு இந்த ஒரிஜினல் பூரா அவன் கையில் வச்சுட்டு போய் கேட்டப்போ அவங்க கேட்டது ஐம்பது நேரம் இடத்துல இவங்க சரி சொல்லி கொடுத்துட்றாங்க இதை வாங்கி வச்சுக்கிட்ட முன்னாடி நான் திரும்பி வீட்டுக்கு வந்து ஜாயர் சாருடைய வீடியோவை வந்து பார்க்குறேன் பார்க்கல அவர் தெளிவாக சொல்றாரு யாருமே எந்த ஒரிஜினலுமே எந்த தொல்லுதொருவலுமே நம்பாதீங்க அப்படின்னு சொல்றாரு இவர் சொன்னதை கிட்டதும் எனக்கு மேலும் சந்தேகம் அதிகமா நம்ம இங்கேயோ ஏதோ தப்பு பண்ணிட்டோமோ அப்படின்ற ஒரு உணர்வு வருது அதன் அடிப்படையில் நான் போய் திருப்பி நாங்கள் போய் பேசுகிறேன் அவங்க எட்டாயிஸ் போயிடுச்சு உங்கள் ஒரிஜினல் புறம் இப்போதைக்கு வராது ஆச்சா பூச்சான்னு சொல்லி பயங்கரமா தகராள் பண்ணுறாங்க அதுக்கப்புறம் நான் பிரச்சனை பண்ணி சண்டை போட்டு அந்த ஒரிஜினல் புறம் நாங்கள் கேட்டு திருப்பி வேண்டுவேன் இப்போ சாகி விஷன் சாருடைய வீடியோ நான் பார்க்கலனா இது உண்மைதான் நான் நம்பியிருப்பேன் கடைசியில் என் பிள்ளைக்கு வந்து சரியான காலேஜ் கிடச்சிருக்காது இப்போ கரெக்டாக அந்த ஒரிஜினல் நான் வாங்கிட்டு வந்துட்டேன் வாங்கிட்டு வாங்கி ஒரிஜினலாக இப்போ நான் வாங்கிட்டு வந்தேன் அதனால நீங்கள் ஜாயவிஷன் சார் வீடியோவை பார்த்து கரெக்டான இடத்த நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள் கரெக்டாக காலேஜ் மூலமாகவே நீங்கள் மூவ் பண்ணுங்கள் முதல்ல வந்து இந்த தொண்டு நிறுவனம் வந்து நம்ம இங்கே கவுன்சிலிங் மூலயமா நீங்கள் முறையாக பதிஞ்சு முறையாக சட்டப்படி என்ன விதிமுறை இருக்கோ அதை ஃபாலோ பண்ணி அதுக்கான விதிமுறைகளை மட்டும் நீங்கள் தேடுங்க தேடிட்டு அந்த இருந்து மட்டும் போக அந்த மாதிரி தொண்டு நூலனை நம்பி நீங்கள் ஒரிஜினலை கொண்டு கையில் கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக நம்ம ஏமாந்துருவோம்

நல்ல ஒரு வீடியோல சந்திக்கும் வரை பாய் பாய்